ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலகட்டத்திலேயே அமைச்சராக பொறுப்பேற்றவர். திராவிட முன்னேற்ற கழகத்தில் சீனியர் லீடர், மிக பெரும் அரசியலில் அனுபவம் பெற்றவர். ஆனால் சில காலங்களாக இவர் சில சர்ச்சைகளான பேச்சுக்களை பேசி வருகின்றார். குறிப்பாக osi passu என பொதுமக்களை பார்த்து கிண்டலாக இவர் பேசிய பேச்சு கேலி கூத்தானது. அதை ஒன்று சொத்து குவிப்பு வழக்கிலும் சிக்கியிருப்பவர். நன்கு படித்தவர். விழுப்புரம் மாவட்டத்தின் திமுக செயலாளராக இருக்கும் இவர் அந்த பகுதியில் செல்வாக்கு மிக்கவர். பல துறைகளில் அமைச்சர் பொறுப்பை வகித்த அனுபவம் மிக்கவர். மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் திரு பொன்முடி அவர்களின் வரலாறை காணலாம். திரு பொன்முடி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாடு விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் டி எடையார் கிராமத்தில் பிறந்தார். வரலாறு, அரசியல் மற்றும் பொதுத்துறை நிர்வாகம் ஆகிய துறையில் முதுநிலை பட்டமும் வரலாற்றில் முனைவர் பட்டமும் பெற்றவர். இவர் பேராசிரியராகவும் பணியாற்றியுள்ளார். பொன்முடி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் திமுகவில் முக்கிய பதவிகளில் உள்ளார். திமுகவினரால் இனமான இளைய பேராசிரியர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் தனது ஆரம்ப காலத்தில் அரசு கல்லூரியில் பேராசிரியராக இருக்கும் காலகட்டத்திலேயே திராவிடர் கழகம் பெரியார் கொள்கையில் பற்று கொண்டார். பின் நாட்களில் அரசியல் கனி களப்பணியாற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் அன்றைய தலைவர் கருணாநிதி முன்னிலையில் இணைந்தார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சட்டமன்ற தேர்தலில் திமுகவில் கருணாநிதி அவர்கள் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த போது பொன்முடி முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று அந்த ஆட்சி காலத்திலேயே அமைச்சராகவும் பொறுப்பேற்றார். அதன் பிறகு திமுக ஆட்சிக்கு வரும் காலத்திலும் தனக்கு தரப்பட்ட லாக்காவில் மந்திரியாக பொறுப்பேற்று திறம்பட செயல்பட்டுள்ளார். இவர் தற்போது ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டத்தின் திமுகவின் மாவட்ட செயலாளர் பதவியிலும் கூடுதலாக அந்த கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பதவியிலும் உள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு அதே விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டும் அதே தொகுதியில் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டும் விழுப்புரம் தொகுதியில் வெற்றி பெற்று மூன்று தடவை தொடர்ந்து காற்றிக்கு வெற்றிகளை பெற்றார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு விழுப்புரம் தொகுதியில் தோல்வியடைந்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திருக்கோவிலூர் தொகுதியில் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதே திருக்கோவிலூர் தொகுதியில் வெற்றி பெற்று அமைச்சராகவும் பொறுப்பேற்றார். இவ்வாறு அவர் அரசியல் வாழ்க்கையில் பல வெற்றிகளையும் சில தோல்விகளையும் கண்டவர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் திமுக அரசில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள் சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றம் பின்புறமுள்ள ஸ்ரீநகர் காலனி விநாயகர் கோவில் எதிரே உள்ள தெருவில் சுமார் மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பது சதுர அடி பரப்புள்ள அரசு புறம்போக்கு நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் தனது மாமியார் சரஸ்வதி பெயருக்கு பட்டா மாற்றம் செய்து அந்த காலி நிலத்தில் ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம் செலவில் கட்டிடம் கட்டியது தொடர்பாக தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறையினர் விசாரணை நடத்தி பொன்முடி, அவரது மாமியார் சரஸ்வதி, சைதை கிட்டு உள்ளிட்ட பத்து பேர் மீது கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு விசாரணை சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள எம்பி MLA க்கள் மீதான குற்ற வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஜி ஜெயவேல் ஆறாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று அமைச்சர் பொன்முடி, சென்னை மாநகராட்சி துணை மேயர் உள்ளிட்ட ஏழு பேர் மீது குற்றச்சாட்டுகள் குறித்து எந்தவிதமான ஆவணங்களும் லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் தாக்கல் செய்யப்படவில்லை, மேலும் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை என கூறி அனைவரையும் விடுதலை செய்வதாக கூறி தீர்ப்பளித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் திமுக ஆட்சி காலத்தில் பொன்முடி போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த காலத்தில் வருமானத்துக்கு அதிகமாக ரூபாய் ஒன்று புள்ளி முப்பத்தாறு கோடி மதிப்பிலான சொத்து குவித்ததாக பொன்முடி, அவரது மனைவி விசாலாட்சி உள்பட ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு திமுக ஆட்சி விலகி அதிமுக ஆட்சி தொடங்கிய போது தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் வழக்கு பதிவு செய்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் இந்த வழக்கு வேலூர் மாவட்ட நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த வேலூர் நீதிமன்றம் போதிய ஆதாரங்கள் இல்லாததால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஜூன் இருபத்தி எட்டில் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சியை சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து வேலூர் மாவட்ட நீதிமன்றம் விடுவித்தது. தமிழக அரசின் கீழ் செயல்படும் லஞ்ச ஒழிப்புத்துறை பொன்முடியின் விடுதலையை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யவில்லை. இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி என் ஆனந்த் வெங்கடேஷ் இதனை பத்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று தாமாக முன்வந்து விசாரித்தார். இந்த வழக்கு ஏன் மறு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது என்ற விளக்கத்தை தனது பதினேழு பக்க உத்தரவில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வழங்கினார். தான் பார்த்ததில் இது மிகவும் மோசமான வழக்கு என நீதிபதி தெரிவித்தார். இது தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் அமைச்சர் பொன்முடிக்கும் நீதிமன்றம் அறிவிக்கை அனுப்பியுள்ளது. நீதிபதியின் உத்தரவில் இந்த வழக்கு விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணை முடியும் தருவாயில் வேலூர் மாவட்ட நீதிமன்றத்துக்கு வழக்கு மாற்றப்பட்டிருப்பதில் முறையான நடவடிக்கைகள் கடைபிடிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த வழக்கு கடைசி நேரத்தில் இப்படி மாற்றப்பட்டதற்கு பின்பற்றிய நடைமுறையில் தவறு இருப்பதாக தெரிகிறது. வேலூர் மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த வழக்கின் இறுதி வாதங்கள் எடுத்த வடிவில் ஜூன் இருபத்தி மூன்றாம் நாள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அடுத்த நான்கே நாட்களில் இருபத்தி எட்டு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இருநூத்தி இருபத்தி எட்டு பக்க தீர்ப்பை நீதிபதி வழங்கியுள்ளார். வேலூர் முதன்மை அமர்வு நீதிபதி அமைச்சர் பொன்முடியை விடுவிக்கும் இருநூத்தி இருபத்தி எட்டு பக்க தீர்ப்பை எப்படி நான்கு நாட்களில் எழுதி முடித்தார் என நீதிபதி என் ஆனந்த் வெங்கடேஷ் கேள்வி எழுப்பியுள்ளார். வேலூர் மாவட்ட நீதிமன்ற வழக்கின் விசாரணை கோப்புகளை ஆய்வு செய்த போது இந்த சந்தேகங்கள் சரி என்பது தெரிய வருகிறது என்று உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த உத்தரவில் இரண்டு நீதிபதிகள் கொண்ட நிர்வாகக் குழு இந்த வழக்கை விழுப்புரம் நீதிமன்றத்திலிருந்து வேலூர் நீதிமன்றத்திற்கு மாற்றியுள்ளது. இவ்வாறு செய்வதற்கு சென்னை உயர்நீதிமன்ற நிர்வாகக் குழுவுக்கு அதிகாரம் கிடையாது. உயர்நீதிமன்றமே வழக்கை மாற்றும் அதிகாரத்தை கொண்டுள்ளது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த வழக்கு மிக மோசமான முறையில் விசாரிக்கப்பட்டிருப்பதால் வழக்கை தாமாக முன்வந்து விசாரிப்பதாக சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிரான வழக்குகளை கையாளும் நீதிபதி என் ஆனந்த வெங்கடேஷ் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினோரு காலகட்டத்தில் மு கருணாநிதி அவர்கள் அமைச்சரவையில் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடியின் வருமானத்துக்கு மீறிய சொத்து குவிப்பு வழக்கில் வேலூர் மாவட்ட நீதிமன்றம் பொன்முடி குற்றமற்றவர் என்று வழங்கிய தீர்ப்பை ரத்து செய்து டிசம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. மேலும் இந்த வழக்கில் தண்டனை விவரங்களை இருபத்தி ஒன்று டிசம்பர் இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று அறிவிக்கப்படும் என்றும் அன்றைய நாளில் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி சென்னை உயர்நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகும்படி தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி ஒன்று அன்று பொன்முடிக்கும் அவரது மனைவி விசாலாட்சிக்கும் தலா மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. தீர்ப்பு விவரங்களை வாசித்த நீதியரசர் கோ ஜெயச்சந்திரன் தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய ஏதுவாக இருவருக்குமான தண்டனையை தீர்ப்பு நாளிலிருந்து முப்பது நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக அறிவித்தார். நீதிமன்றத்தில் பொன்முடி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோ அமைச்சர் பொன்முடி அவரது மனைவி விசாலாட்சியின் வயது, மருத்துவ நிலையை கருத்தில் கொண்டு தண்டனையை அறிவிக்க வேண்டும் என்று கோரியதாக செய்தி ஊடகங்கள் தெரிவித்திருந்தன. எனவே பொன்முடி சட்டமன்ற உறுப்பினர் பதவி மற்றும் அமைச்சர் பதவிகளை இழந்தார். பொன்முடி வகித்த உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு ஒதுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு காலகட்டத்தில் திமுக ஆட்சியில் கனிம வளத்துறை அமைச்சராக இருந்த பொன்முடியின் மகன் கௌதம சிகாமணி மற்றும் உறவினர்கள் விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் வானூர் ஊராட்சி ஒன்றியம் பூத்துறை கிராமத்தில் உள்ள செம்மண் குவாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவிற்கு மேல் கூடுதலாக செம்மண் எடுத்த வகையில் ரூபாய் இருபத்தெட்டு புள்ளி முப்பத்தெட்டு கோடி அளவிற்கு தமிழ்நாடு அரசுக்கு இழ இழப்பு ஏற்படுத்தியதாக விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வரும் நிலையில் அமைச்சர் பொன்முடி, கௌதம சிகாமணி மற்றும் உறவினர்கள் இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் பத்தொன்பது அன்று பொன்முடியின் கோரிக்கையை ஏற்க மறுத்த சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கை எதிர்கொள்ள ஆணையிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை பதினேழு அன்று அமலாக்க இயக்குநரக அதிகாரிகள் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மகன் கௌதம சிகாமணி தொடர்புடைய வீடுகள், நிறுவனங்கள் மற்றும் கட்டிடங்களில் தேடுதல் சோதனைகள் நடத்தினர். விக்கிரவாண்டி சாலையில் உள்ள சூர்யா அறக்கட்டளைக்கு சொந்தமான பொறியியல் கல்லூரி வளாகத்திலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடைபெற்றது. இதேபோல் அவரது மகனும் திமுக நாடாளுமன்ற உறுப்பினருமான கௌதம சிகாமணி வீட்டிலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இந்த சோதனைகளில் முக்கிய ஆவணங்கள் மற்றும் ரூபாய் எண்பத்தி ஓரு புள்ளி ஏழு லட்சம் மதிப்பிலான பவுண்டு பணத்தாள்கள் மற்றும் ரூபாய் நாற்பத்தி இரண்டு கோடி மதிப்பிலான வங்கி நிரந்தர வைப்பு நிதிகளுக்கான ஆவணங்கள் முடக்கப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள ஸ்ரீநகர் காலனியில் உள்ள பொன்முடியின் வீட்டில் அமலாக்கத்துறை சுமார் பதிமூன்று மணி நேர சோதனை மற்றும் விசாரணைக்கு பிறகு அவரை சென்னை நுங்கம்பாக்கம் சாஸ்திரி பவனில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு அழைத்துச் சென்று இரவு ஒன்பது மணி வரை, அடுத்த நாள் காலை அதிகாலை மூன்று மணி வரை விசாரித்தனர். அடுத்த நாள் பதினெட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை பொன்முடியிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரித்தனர். ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று கௌதம சிகாமணியை அமலாக்கத்துறையினர் தங்கள் அலுவலகத்தில் வைத்து விசாரித்தனர். இவ்வாறு இவருடைய வாழ்க்கை நீதிமன்றம், வழக்கு, சிறை என கடந்து போய்கொண்டு இருக்கின்றது. பொது வாழ்க்கையில் வருபவர்கள், இவ்வளவு ஆண்டு காலம் அமைச்சராக இருந்தவர்கள், படித்தவர்கள், மக்களுக்கு முடிந்தளவு நல்லது செய்து குறைந்தபட்ச நேர்மையுடன் நடந்து கொண்டு போனால் அவர்களுக்கு சிறந்த வரலாறாக அவருடைய வரலாறு அமையும். ஆனால் இவ்வளவு ஆண்டு காலங்கள் சில நல்லதும் மக்களுக்கு செய்திருக்கலாம். ஆனால் சில தவறுகள் அந்த நல்லதையும் மறக்கடிக்கும். ஆகவே அரசியலில் பயணிப்பவர்கள் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், பொது சொத்துக்களை சொந்தமாக்க கூடாது என்பதற்கு பல பேர், ஏன் இவர் போன்ற பலர்களும் எடுத்துக்காட்டுகளாக அமையலாம். எவ்வளவு ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் இருந்தாலும் கடைசி காலகட்டத்தில் அவர்கள் மீது ஒரு வழக்கோ ஒரு குற்றச்சாட்டோ வருகிற போது அவருடைய அந்த கிரேஸ், அந்த புகழ் மழுங்கடிக்கப்படுகிறது. அதை உணர்ந்து அரசியல் தலைவர்கள் செயல்பட்டால் அவர்களுக்கென்று தனி வரலாறு, சாதனை வரலாறாக எழுதப்படும். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.